Tamizh Talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதலில் அடுத்ததாக என்ன ஆக போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ அபிக்கும் இந்த முரளிக்கும் கல்யாணம் ஆகக்கூடாது. கடைசி நேரத்தில் ராகவ் வந்து அபியை காப்பாற்றணும். ராகவுக்கும் அபிக்கும் கல்யாணமான சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அதான் நடக்கவும் போகுது. என்ன ஆக போகுது அப்படின்றத நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போது இந்த முரளி பார்த்திங்க அப்படின்னா கிரிமினலாக பிளான் பண்ணி சிவராமனை வச்சு இப்போது அபியை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டான். அதை நடத்தியும் காட்டுறான். ஸோ சிவராமனுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, அது அபி மறைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த ரெக்கார்டை கொண்டு வந்து காமிச்சு சிவராமனுக்கு ஏதாச்சும் ஆகிறதுக்குள்ளே அபிக்கும் முரளிக்கும் கல்யாணத்தை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ சிவராமனும் நீ வந்து இதுக்கு ஒத்துக்கிட்டால் தான் நான் வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி இப்போ அபியை பிளாக்மெயில் பண்ணதால் அபியும் வேறு வழி இல்லாமல் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை இப்போது அபி அனுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அனுக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சரி அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த முரளி நல்லவன் அப்படின்றதால சரி ஓகே அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் விஷயம் என்ன ஆகுது அப்படின்னா இப்போ அனு வந்து வீட்டில் அந்த ஃபோட்டோவை காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. யாருக்கிட்ட அப்படின்னா அங்கே ஒரு அம்மும்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மும்மா கிட்ட இது மாதிரி என் தங்கச்சிக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க, நீங்களும் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்ற மாதிரி அந்த ஃபோட்டோவை காமிக்கிறதுக்கு போகிறாங்க. இதை இந்த சுந்தரி பார்த்துட்டு செம்மையாக பயப்படுறாங்க. கண்டிப்பாக தடுக்க தான் போகிறாங்க. ஏன்னா அந்த ஃபோட்டோவை பார்த்தா இது முரளியில் கிருஷ்ணா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிடும் அப்படின்றதால அது கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு தடுத்துருவாங்க. ஸோ இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா இந்த சுந்தரியும் கிருஷ்ணா ஒன்றா சேர்ந்துக்கிட்டு கடைசி வரைக்கும் இந்த விஷயம் யாருக்குமே தெரியாமல் அபி முரளியோட கல்யாணத்தை கோவில் வரைக்கும் கொண்டு போகிறாங்க, மணமடை வரைக்குமே போயிடுறாங்க. ஸோ இந்த முரளி அதாவது கிருஷ்ணா அபி கழுத்தில் தாலி கட்ட போகிற கடைசி செகண்டில் நம்ம ராகவ் கோவிலுக்கு வந்துடுறாரு. ஸோ ராகவ் அங்கே பார்த்ததுமே இந்த முரளி பார்த்தீங்கன்னா எழுந்து ஓடி போயிடுறான். ஸோ அங்கே வச்சு நம்ம ராகவுக்கும் அபிக்கும் கல்யாணம் ஆகுது. ஆக்சுவலாக தெலுங்கு வேர்ஷனில் இப்படி தான் காமிச்சிருக்காங்க. இந்த முரளி வந்து அபி கழுத்தில் தாலி கட்ட போகிற கடைசி செகண்டில் நம்ம ராகவ் அங்கே வராரு. ஸோ ராகவ் பார்த்தோன்னே ஏஞ்சி ஓடி போயிடுறான். அதுக்கப்புறமா ராகவுக்கும் அபிக்கும் கல்யாணம் ஆகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதில் எப்படி கண் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இப்போ ராகவுக்கும் அபிக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படின்றது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. பட் எது எப்படியோ கண்டிப்பாக முரளிக்கும் அபிக்கும் கல்யாணம் ஆக போகிறது கிடையாது. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில்.